ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்ககிட்ட ஒரு எமர்ஜென்சி ஹெல்ப்புக்காண்டி வந்து நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது எனக்காக கிடையாது, ஒரு கிட்னி ஃபெயிலியரான ஒரு பையனுக்காக தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதோட பாதிப்பில் வந்து அதிக அளவில் அவன் அந்த வேதனையோட தாங்கிக்கிட்டு தான் இருக்கான். அவனோட வண்டி எல்லாத்தையும் சொந்தமாக வச்சிருந்த வண்டியெல்லாம் விற்று இது நாள் வரைக்கும் அவனுக்கு டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு, ஏன்னா வாரத்தில் 2 தடவை 3 தடவை பண்ணுறாங்க டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கிட்னி யார் கொடுக்குறாங்களோ சொந்தமாக இருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்தே அமௌண்ட் கட்டணும். கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கிட்ட அந்த ஒருத்தவங்களுக்கு மட்டுமே கொடுக்குறவங்களுக்குமே. ஏன்னா அவங்க ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறதுக்கு 2 லட்சம் கட்டணும். இந்த பையன் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் கிட்டத்தட்ட டெஸ்ட்டுக்கே நிறைய செலவாயிருச்சு, டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு நிறைய செலவாயிருச்சு. இது சிம்பிள் ப்ராசஸ் கிடையாது. சட்டுன்னு கிட்னி மாத்துறதுங்கிறது கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து மதுரையில இருந்து மதுரை டீன்ல, போலீஸ் ஆஃபீஸர்ஸ்கிட்ட, காணா விளக்கு டீன்ஸ்ல, இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட வந்து சைன் வாங்கி கொடுக்குற ப்ராசஸ் நிறைய போய் அந்த பையன் இப்போ சுத்தமாக ஒரு அமௌண்ட்டே இல்லாத அளவில் வந்து நிற்கிறான். நானும் நிறைய பேர்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்டுட்டேன், எனக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஏன்னா இப்போ தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு அப்படின்னா ஓகே சொல்லலாம். நான் அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபர்ஸ்ட் அந்த பையன் ஃபோட்டோ கொடுக்குறதுக்கு தயங்கினான். யாராக இருந்தாலும் தனக்குன்னு சொல்லி வரும்பொழுது அது ஒரு அவமானமாக கருதுவாங்க. நாங்கள் ஒரு பிளான் வச்சுருந்தோம். நான் ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருந்தேன். சரி, அதுல இருந்து கூட அவனுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்தான். கடைசியில நம்ம வீட்டாளுகளே இருக்குதுகள்ல, அதுகளே கெடுதல் பண்றதுக்குன்னே நமக்கு தான் எங்கிட்ட இருந்து தான் பிறந்து வருவாங்களோ தெரியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து லோன் சாங்ஷன் ஆகும் பொழுது வந்து வீடு விற்க முடியாதுன்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு அந்த வீடை வாங்க முடியலன்ற வருத்தமெல்லாம் இல்லை, நம்ம ஒருத்தவங்களுக்கு அதுல இருந்து உதவி செய்யறோம் தான் நினைச்சோம். கடைசியில அதுவும் இல்லாம போயிடுச்சு. நிறைய தடவை அந்த பையனுக்காக ரொம்ப மன வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கு. ஏன்னா அவனுடைய வாழ்க்கையுமே இப்ப ரொம்ப பெரிய கேள்விக்குறியா நிக்குது. தனக்கு உதவி செய்யறதுக்கு கிட்னி கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தாலும் பண தேவைகள்னு வரும்பொழுது ரொம்ப கஷ்டத்துல இருக்கான். அந்த பையனோட போட்டோ கொடுக்கறதுக்கு சங்கடப்பட்டிருந்தாலும் எனக்கு சங்கடமா தான் இருக்கு. ஏன்னா நான் நடக்கும்போது இவன் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்களோ அப்படின்ற அளவுக்கு. இப்ப நான் என்னோட ஐடியில போஸ்ட் பண்ணாலும் என்ன பிச்சை எடுக்கிறா பாரு அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க. அதனாலதான் நிறைய பேர்கிட்ட வந்து நான் கேட்டிருந்தேன், நான் அமௌண்ட் கேட்டிருந்தேன். பட் அவங்க வந்துட்டு ஃபோன் நம்பர் அனுப்புங்கன்னு சொன்னதோட சரி, பட் அதுக்கப்புறம் வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. தயவு செய்து மக்கள், உங்களால முடிஞ்சா அந்த பையனோட உயிர் உங்களுடைய கைகள்ல கூட இருக்கலாம். நீங்க எத்தனையோ பேருக்கு உதவிகள் செய்வீங்க. உதவி செய்ய மனசு இருக்கிறவங்க மட்டும் அந்த பையனுக்காக அந்த பையனோட ஃபோன் நம்பர் வந்துட்டு இன்பாக்ஸ்ல வந்து கேளுங்க, நான் கொடுக்குறேன். பேர் வந்து விக்கி, சின்னமனூரை சேர்ந்த பையன்தான். டிரைவர் அந்த பையன். ஆக்சுவலா ரொம்ப சின்ன பையங்க, வாழ்க்கை சின்ன வயசுலயே தொலைச்சிட்டு நிக்கிற மாதிரி ரொம்ப பாரத்துல நின்றுட்டு இருக்கான். அவனை நினைச்சாலே ரொம்ப அழுக வருது. அந்த ரொம்ப நேரமா நான் யோசிச்சுட்டே இருந்தேன், இது எப்படி நம்ம பதிவு பண்ண, என்ன மாதிரி மக்கள் இடத்துல போய் சேரும் அப்படின்னு. சப்போஸ் உங்களால முடியலை அப்படின்னாலும் ஹெல்ப் பண்றவங்க யாராவது இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நீங்க இந்த வீடியோ வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணுங்க. சப்போஸ் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நான் அந்த பையனோட ஃபோன் நம்பர் வந்துட்டு அவங்களுக்கு நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன். என்னோட ஐடி கொடுத்து கூட நீங்க ஷேர் பண்ணி வைங்க. நான் அவனோட பையனோட ஃபோன் நம்பர் சென்ட் பண்றேன். அந்த பையன்கிட்ட ஃபுல் டீட்டெயில் நீங்க கேட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு இந்த காலம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல இருந்தே நான் வந்து ஒவ்வொரு ஆள்கிட்டயா நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா அந்த பையனுக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன் பண்றதுக்கு நாள் நெருங்கிடுச்சு.
பணம் கட்டுறதுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் டைம் இருக்குது.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். டீட்டெயில் வேணும் அப்படின்னா இன்பாக்ஸில் கேளுங்க, நான் சென்ட் பண்ணுறேன்.